Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்க்கான குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்பாக நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் மேக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். அதுக்கப்புறம் நம்ம கு குளிக்கிறோம்ல, அதாவது நம்ம குளிக்கிறோம் இல்லையா, குளிக்கிறத வந்து இந்த மூன்று எழுத்து சொற்கள் சொல்லுலையும் நம்ம சொல்லலாம். முதல் எழுத்தை நான் சொல்லிடுறேன். நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல். இறுதி எழுத்து, அதாவது மூன்றாவது எழுத்தையும் சொல்லிடுறேன். டாவர் சைடில் வரக்கூடிய டூ, அதில் முடியக்கூடிய ஒரு சொல். முதல் எழுத்து நீ, இறுதி எழுத்து டூ, இடையில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்தை கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் விடைகள் எழுதி அனுப்புங்க. மீண்டும் சொல்கிறேன் அந்த குறிப்பாக குளிக்கிறோம், குளிக்கிறத வந்து இந்த மூன்று எழுத்து சொல்லலையும் சொல்லலாம். முதல் எழுத்து நீ, இறுதி எழுத்து டூ, இடையில் ஒரே ஒரு எழுத்து. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.